ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ கடைசியாக போட்ட வக்ர கிரகங்கள் அப்படிங்கிற வீடியோவை பற்றி கொஞ்சம் இன்னும் விரிவாக அதை பற்றியாலாம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்கள் எனக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது. அதனால் அதை தொடர்ந்து என்ன பேசுகிறது அப்படிங்கிறது தான் இது. ராகு இது பற்றி பேசுங்க, அதே மாதிரி இதை பற்றின விளக்கங்கள் இன்னும் விரிவாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இது. அப்புறம் கமெண்ட்டில் கேளுங்கன்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். அதில் ஒருத்தங்க கமெண்ட்டில் கேட்டிருந்தா சில விஷயங்களை பகிர்ந்துக்க முடியாத விஷயங்கள் இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோங்களை சொல்லி விடை சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து முழு விவரங்களையும் தெளிவாக கேட்கணுன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகங்களை பார்ப்பதற்கு நம்பர்கள் கொடுத்துருக்குறோம், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அது ஒரு ரிக்வெஸ்ட்டாக சொல்கிறோம். ஏன் அப்படின்னீங்கன்னா ஒரு சில நேரங்களில் உங்களை பற்றிய ரகசியங்கள் இதில் நான் வெளிப்படையாகவே இதிலே சொல்லுவேன் பலன்னா கூட வெளிப்படையான எல்லா விஷயங்களையும் பேசிடுறது அப்படிங்கிறது ஒரு நாகரிகமான நிலைமையாக இருக்காது அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னா நம்மளை பற்றின எல்லா விஷயங்களையும் பொது வெளியில் பேசுவது அப்படின்னு சரியாக இருக்காது இல்லையா? அதுக்கு அந்த அடிப்படையில் நம்மளுடைய அந்த விஷயத்தை ஃபோனில் கேட்டு தெளிவுபடுத்திக்கிங்க அப்படிங்கிற கோரிக்கை வைக்கிறதுக்கும் அந்த ஃபோன் நம்பர் கொடுக்குறக்கும் அதுதான் காரணம். சரி, அடுத்ததுக்கு போகலாம். இப்போ இந்த வக்ர கிரகங்கள் அப்படிங்கிற விஷயத்த ஐந்து கிரகங்களுக்கு தான், அதாவது ராகு கேது இயல்புலேயே வக்ர கிரகங்கள், அது எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு தரக்கூடிய அளவுக்கான அந்த வேகத்தை மீதி ஐந்து கிரகங்களும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் அதில் சொல்ல வர விஷயம். ஒன்பது கிரகங்களில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வக்ர நிலை என்பது இல்லை, மீதி ஐந்து கிரகங்கள் தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு இது. இந்த ஐந்து கிரகங்களும் உங்களுக்கு தெரிஞ்சது தான். செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனீஸ்வர பகவான். இவங்க தான் வக்ர நிலையை அடைவார்கள். இதில் இருக்கக்கூடிய காரகத்துவத்தில் இவங்க அடி வாங்கும் அப்படிங்கிறதும், சரியான நிலை இயல்பு நிலையில் இல்லாமல் இருப்பது அப்படிங்கிற விஷயத்தையும், ஜாதகத்துக்கு ஜாதகம் ஒவ்வொரு லக்னத்துக்கும் அது என்ன கிரகம் அது என்ன மாதிரி பலன் தருது அப்படிங்கிறத பொறுத்து தர வேண்டிய பலனை மாற்றி இயல்புக்கு மாறாக தந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இயல்புக்கு மாறாக தந்து கொண்டிருக்குங்கிற இந்த சொல்ல போட்டோன்னே ஏன் அப்படின்னா நான் திட்டமிட்டே தான் அந்த சொல்ல போட்டிருக்கேன், வ வரிசையாக திட்டமிட்டு இந்த சொல்ல பயன்படுத்துகிறேன் அப்படின்னு வச்சுக்கலாம் நீங்கள். ஏன் அப்படின்னா ஒரு இயல்பில் என்ன இருக்கும் அப்படிங்கிறது காரகத்துவம் சொல்கிறோம் இல்லையா? இது வந்து இதுதான் கொடுக்கும், இந்த பலனெல்லாம் புதனில் நடக்கணும் அப்படின்னா, செவ்வாயில் நடக்கணும் அப்படின்னா ஒரு கிரகமான அந்த சுக்கிரனில் நடக்கணும், குருவில் நடக்கணும், அந்த தரணும், அந்த கிரகம் வந்து இந்த பலனை இந்த ஜாதகத்துக்கு தரணும் அப்படின்னு இருக்கிற நிலைமையிலிருந்து ஒரு இயல்பு வரையறுத்து கொடுத்துருக்காங்க பெரியவங்க. அதற்கு மாற்று மாறான நிலைமையில் பலன் தரும் அப்படிங்கிறதா இந்த வக்ர கிரகங்கள் இயல்பு நிலையில் இல்லாமல் மாறிவிடுகிறது. இதுக்கு காரணம் சூரியனுடைய அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது. சூரியன் தலைமை பண்புக்கான போனதுக்கான காரணமே இதுதான் அப்படிங்கிறது. இவ்வளவு ஆழமான விஷயத்தை சாமானியர்கள் புரிந்து கொள்வார்களா? இதை எளிமைப்படுத்தணும் அப்படின்னா எளிமை ரொம்ப ரொம்ப பண்ண முடியாது. இது வந்து இப்படித்தான். சூரியன் சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுற்றி கொண்டிருக்கிற கோள்கள், இதை வைத்து கணிதம் வாழ்வியலில் அது தருகிற பலன்கள், இதுதான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ இது அடிப்படையில் தெரிந்தால்தான் மேற்கொண்டு நான் சொல்லுகிற விஷயங்களை உங்களால் புரிந்து கொண்டு இயல்பாக இருக்கிற கிரகம் தருகிற பலனும் இயல்பு இல்லாத கிரகம் தருகிற பலனையும் சாமானியர்கள் புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் நான் இதை பேசுகிறேன். சரி, ஒரு வரிசைப்படுத்தி சொல்கிறோம் அப்படின்னா செவ்வாயிலாம் எடுத்துக்கோங்க. இந்த சூரியன் ஒளி விழுகாத இடத்தில் ஏற்படுகிற பாதிப்பு அது இயல்பு நிலையில் இல்லாமல் மாற்று அந்த வெளிச்சம் கிடைக்காதால இருட்டில் இருக்கக்கூடிய தடுமாற்றம் மாதிரி, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய தடுமாற்றம் மாதிரி அந்த கிரகத்திற்கு அந்த ஒளி இல்லாத காலகட்டத்தில் ஏற்படுகிற மாற்றம், கிரகத்தில் ஏற்படுகிற வானவியல் மாற்றத்தை தான் வக்ரம் நீங்கள் எழுதுகிறோம், அதை குறிக்கப்படுது. இதில் செவ்வாயிலிருந்து ஆரம்பித்து பலன் சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, ஆண்களுக்கு ஒரு மாதிரியும் பெண்களுக்கு ஒரு மாதிரியும் காரகத்துவத்தில் பல விஷயங்களை செய்யும் இந்த கிரகங்கள். அதுக்கு ஒரு ஆணுக்கு செவ்வாயில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பூமி சம்பந்தமான பிரச்சனைகள், சகோதரம் இளைய சகோதரம் சார்ந்த பிரச்சனைகள், ரத்தத்தில் ஏற்படுகிறது பொதுவாக ஆண் பெண் இருவருக்குமான பிரச்சனையாக இருக்கும். கணவன் சார்ந்த விஷயங்களை பெண்களுக்கு அப்படிங்கிறது தனியாக எடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். கணவன் காரகத்துவமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கிற இயல்பு நிலையிலிருந்து மாறி கொடுக்கறதுக்கு அந்த ஜாதகத்தில் இடம் இருக்கிறது அப்படிங்கிறது அது வெளிக்காட்டுது. பிறப்பில் அதில் வந்து பதிவாகிறப்பவே நாம் அந்த இடத்துல கொஞ்சம் அவேர்னஸாக இருந்து அந்த கிரகம் திசை புத்தி நடத்துகிறதா என்பதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு, அதே மாதிரி ஜாதகத்தில் புத்தி காலங்களில் கூட இது இயல்பு நிலையில் இல்லாத கிரகம் மாற்றி வேலை செஞ்சிடலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் கவனத்தில் எடுத்து பார்க்கணுங்கிறத அது ஒரு எச்சரிக்கை மணி அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்து இதை பார்க்கணும் அப்படிங்கிறது. ஏன் செவ்வாயில் என்னென்ன க விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம சொன்ன அந்த ஆண்களுக்கானதையும் பெண்களுக்கானதையும் பிரித்து பார்க்குற மாதிரி தான் பார்க்கறதுக்கான காரணத்தை தான் நம்ம சொல்கிறோம். இது வந்து பெண்களை குடும்ப வாழ்க்கையில் பல நேரங்களில் தொந்தரவாக்குவதற்கு வாய்ப்புள்ள ஒரு அமைப்பு. அதே மாதிரி மனோவியல் ரீதியாக ஆண்களை தொந்தரவு செய்வதற்கு இந்த பூமியும் இளைய சகோதரம் காரணமாகிவிடும். அப்படிங்கிறப்போ அதில் எப்படி அந்த இயல்பு நிலைக்கு இல்லாத ஒரு கிரகத்துக்கு காலகட்டம் நடக்கும்போது என்ன என்ன விஷயங்கள் ஈடுபடணும்னு பார்க்கணும். அதற்கேற்ற அதை சரி பண்ணணுங்கிறது அதில் இருக்கக்கூடிய விஷயம் ஒன்று. அதே மாதிரி புதன் என்ன கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் இயல்பு நிலையில் இல்லாத புதனாக இருக்கும்போது ஆரம்ப கல்வி, வித்தை காரகன், வித்யாகாரகனாக இருக்குன்னா ஆரம்ப கல்வி, கல்வி அது சார்ந்த விஷயங்கள், சிந்திக்கிற திறன் அது சார்ந்த விஷயங்களில், பேச்சு அதை வாக்கில் இருக்கக்கூடிய நயம் இல்லாத தன்மை, இது மாதிரியான பல்வேறு விஷயங்கள் காரகத்துவம் கொண்டது புதன். அதே மாதிரி கணித முறைகள் சரியாக ஒரு மனிதனுக்கு வராமல் இருக்கிறது, நரம்பு மண்டலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு முன்கூட்டியே அவேர்னஸாக இருக்கிறது, அது மாதிரியானது. அதே மாதிரி உணர்வுகளில் காதல் உணர்வுகளிலிருந்து ஒரு ஹார்ஸானதாகவும் மாறலாம், அல்லது வந்து இயல்பு நிலையில் இல்லாமல் அவர் தோல்வி அடையலாம் அப்படிங்கிறது. இயல்பு நிலை இல்லாத கிரகம் ஒன்று விஷயம் கொடுக்கும்போது அதில் தோல்வி அடையிறது, பின்னு வாங்கி வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் அவர் பாதிக்கப்படுவதற்காக, அந்த காரகத்துவத்தில் பாதிக்கப்படுவதற்கான விஷயங்கள்லாம் பெண் ஆண் இருவருக்கும் பொதுவாக நடந்துவிடும் அப்படிங்கிற விஷயத்தில் நாம் வந்து கவனமாக இருக்கணும். புதன் வக்கிரமானா அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய எச்சரிக்கை மணி. அந்த திசை காலகட்டங்களையோ புத்தி காலகட்டங்களையோ இந்த பலனை கொஞ்சம் கவனமாக கடக்கணும் அப்படிங்கிறது எச்சரிக்கை மணி. அடுத்தது குரு. இந்த குருவை பற்றி கேள்விகள் கூட கமெண்ட்டில் வந்துச்சு. அது அவங்க தனிப்பட்ட முறையில் ஏற்கனவே நான் பதில் சொன்னதுனால குருவின் ஜோதிட முத்துக்கள் பற்றி நம்ம ஒரு வார்த்தை சொல்லியிருந்தோம், அவங்க இது பண்ணோம். இது குரு வந்து என்ன அப்படின்னா, குழந்தை கிடைக்குமா, குல தெய்வ அருள் இருக்குமா அப்படின்னு ஏற்கனவே நம்மளோட ஜோதிட முத்துக்கள் படிச்சிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோக்குள் போனீங்கன்னாவோ குருவை பற்றி தனித்தன அணியாக இருக்கிறதுல இயல்பு நிலையில் இல்லாத குரு என்னவெல்லாம் பண்ணுவார் அப்படிங்கிறது ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். மேற்கல்வி போகும்போது என்ன பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு அதில் என்னென்னலாம் காரகத்துவம் வருது அப்படிங்கிறத தான் சொல்கிறோம். குரு என்பது பெரியோர்கள், வழிகாட்டக்கூடியவர்களே கூட இந்த குரு வக்கிரமாக இருப்பவர்களுக்கு பலன் அப்படிங்கிற விதத்தில் பார்க்கும்போது அவர்களே கூட சரியான ஒத்துழைப்பில் அவர்களோடு இணங்கி போக முடியாமல் இருக்கலாம், வழிகாட்டுதலில் தவறுகள் நடந்து விடலாம் அப்படிங்கிற விஷயமும் அதில் இருக்குது. சரியான ஆளுமை அந்த கிரகத்தின் விழிப்புணர்வு இல்லாத ஒரு நேரத்தில் டப்புன்னு இப்படி கூட பலன் மாறி இருக்க வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அதே நேரத்தில் சரி, சுக்கிரன் எடுத்துக்குவோம். சுக்கிரன் இயல்பு நிலையில் ஒரு ஆணுக்கு இல்லை அப்படிங்கிறது மாறி இருந்தால் பெண்களால் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த அந்த கிரகத்தின் தன்மையில் பெண்களுக்கு அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம் இல்லையா, அந்த இடத்தில் இயல்புக்கு மாறாக அவர் பெண்களிடம் நடந்து கொள்வார்னு ஒன்றுக்கே, பெண்கள் இவரோட ஒத்துப்போக முடியாதுங்கிறது, பெண்களோட ஒத்துழைப்புங்கிறதுல மாறுபாடுகள் இருக்கும் அப்படிங்கிறதும் கவனத்தில் எடுத்து செய்து பண்ணணும். பெண்கள் மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மகிழ்ச்சிகரமான நிலைமையில் கூட இவரால் செயல்பட முடியாது. வாசனைகள், இயல்பு, அதாவது ஸ்வீட்டு, இந்த மாதிரியான மகிழ்ச்சிகரமான ச தருணங்களில் இவர் எப்படி நடந்துக்குவாருங்கிறது, கேரக்டர் வைஸில் ஏற்படக்கூடிய வா மாற்றங்கள், இது எல்லாமுமே சுக்கிரனுடைய. அதே மாதிரி பணம் அந்த நிலையில் இல்லாமல் ஒரு மகிழ்ச்சியான நிலையில் இருப்பதற்கு பணம் ஒரு பெரிய காரணமாக இருக்கு இல்லையா? அந்த பணம் தனகாரகன் குருதான்னாலும் இதில் மகிழ்ச்சிகரமான சிறு சிறு தொகைகள் எல்லாமே இதுதான். ஆடை ஆபரணங்கள், போக்குவரத்து ஆடம்பரங்கள், இதுக சொகுசான வீடுகள், வாசன திரவியங்கள், கார் மாதிரியான சொகுசு வாகனங்கள், அந்த மாதிரியான இதுகளுக்கெல்லாம் காரகத்துவம் அவர் தான். அந்த இடத்தில் விபத்துகளை கூட அது ஒரு வகையில் குறிக்கும். எப்படி இது விபத்துக்கு குறிக்கிற மாதிரி இருக்குன்னா, அந்த வாகனங்களில் வக்கர நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அந்த விதத்தின் மூலமாக விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் ஒரு ஜாதகத்தில் ஒரு பேசக்கூடிய ஒரு சூட்சமத்தை அதில் இருப்பார் ஒன்று. அதே மாதிரி குடும்ப நிலையில் ஒரு பெண்ணு உள்ளே வரக்கூடிய நிலைமையில் ஆணுக்கு எப்படி இருக்குங்கிறதையும் அது பேசும் அப்படிங்கிறது. ஒரு பெண்ணுக்காக இருக்குமானார் அந்த பெண்ணே கொஞ்சம் சிரமமான நிலைமையில் முடிவுகளை மாற்றி கொண்டிருப்பவராக இயல்பு நிலையில் எல்லா பெண்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கிற குணாதிசயங்களிலிருந்து மாறுபட்டிருப்பவராக கூட அந்த பெண் இருக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. சரி, அடுத்தது வந்து சனீஸ்வர பகவான். இது தொழில் சார்ந்து, உழைப்பு சார்ந்து அவருக்கு இயல்பு நிலையிலிருந்து மாறின தொழில் நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் பாதிக்கப்படுறது, உழைப்பு சார்ந்து பாதிக்கப்படுறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவானோட காரகத்துவங்கள் நிறைய இருக்குது. அதில் கவனம் இருக்கணும் அப்படிங்கிறது இயல்பு நிலையில் இல்லாத நிலைமையில் அவர் பலன் கொடுப்பாருங்கிறது ஒன்று உண்டு. இது திதியோக காரணத்தில் உள்ளுக்குள்ளே ஃபிட் பண்ணிவிட்டு தனிப்பட்ட முறையில் இது பார்க்குறதுன்னு ஒன்று இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த காரகத்துவங்கள் அப்படிங்கிற சனீஸ்வர பகவான் ஆயுள் காரகத்தில் கூட ஒரு விஷயம் வருது. ஆயுள் காரகனாக இவர் இருக்கிறார் அப்படிங்கிற தொழில் கர்மாவை அனுபவிக்கிற தொழில் முன்னேற்றத்தை தாண்டி ஆயுளுக்கே கூட பங்கங்கள் வரலாமா வராதா அப்படிங்கிற விஷயத்தை ஒரு இடத்துல ஒரு ஆசிலேஷன் கொடுத்துருவார். அவரோட திசை புத்தி காலகட்டங்களையும் கோச்சாரத்தில் அவர் கடக்கக்கூடிய காலகட்டங்களையும் பார்வை செலுத்தக்கூடிய காலகட்டங்களையும் கவனமாக எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சூட்சுமம். அந்த இடத்துக்கு வழிகாட்டுதலுக்கு உங்களுக்கு ஜோதிடர்களுக்கு தேவைப்படுது, ஆலோசனைகள் தேவைப்படுது, வழிகாட்டுதலுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற நிலைமைக்கு அது இருக்குது அப்படிங்கிறது வெளிக்காட்டுது அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்துக்கலாம் சாமானியர்கள். ஒருவேளை ஜோதிடர்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க அப்படிங்கிறீங்கன்னா இதை கொஞ்சம் கவனம் எடுத்து சொல்லும்போது உங்களுடைய அந்த நீங்கள் சொல்லக்கூடிய கணிப்புகள் சரியாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்துக்கு மக்கள் வருவாங்க. அந்த வழிகாட்டுதல் தெளிவானதாக இருக்கிறதுங்கிற மரியாதையை பெற்றுக் கொடுப்பதாக இந்த கிரகங்கள் அமையும் அப்படிங்கிறது ஒன்று. இதில் நீச்ச கிரகங்களாக இந்த கிரகங்கள் வந்தாலும் ஒரு கேள்விகள் வரும். அது நீச்ச கிரகமாக இருக்குமானால், வக்கரமானால், அதுவே ஏற்கனவே இயல்பு நிலையில் நீச்ச நிலையில் இருக்கும்போது இயல்பு நிலையில் இல்லை அப்படிங்கிறது தான் நீச்ச நிலையில் இருக்கிறது அப்படின்னா வக்கரமானால் இயல்பு நிலையை போல் செயல்படும் அப்படிங்கிறதும் இருக்குது. இது நுணுக்கங்கள், கோடிக்கணக்கான நுணுக்கங்கள் உள்ள ஒரு விஷயம் ஜாதகங்கிறது. நாம் இதுவரைக்கும் சொல்லியிருக்கிற விஷயங்கள் போதுமானதாக இருக்கும், அடிப்படையில் கொஞ்சம் போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். சந்தேகங்கள் இருக்குமானால் உங்களோட சந்தேகங்களை பதிவு பண்ணுங்கள்.
உங்களோட சந்தேகங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் தெளிவுபடுத்துறதுக்கும் பதில் சொல்கிறதற்கும் நான் முயற்சி செய்கிறேன். சரியான பதில்களை தர்றக்கு தர்றேன் அப்படிங்கிறது தான். ம வழக்கம் போல் உங்களோட அபிப்பிராயங்களை எப்படி இருக்குது இந்த வீடியோ அப்படிங்கிற பற்றின அபிப்பிராயங்களையும் நீங்கள் பதிவு பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான கேள்விகளும் கேட்கலாம். இது போக சரி, இது போதுமானதுன்னு நினைக்கிறேன். பதிமூணு நிமிஷத்துக்கு பக்கமாக பேசியிருக்கிறோம். இனி ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு உங்களுடைய அபிப்பிராயங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் காத்துட்ருக்கேன். நன்றி, வணக்கம்.